ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைதா வஅத அக்தலஃப வைதா வஅத அக்லஃப. வாக்குறுதிகளை வாக்கு கொடுத்தால் அதை முறிப்பான். ஒரு மனிதருக்கு வாக்கு கொடுத்தால் சகோதரர்களே அதை முறிப்பான். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று சகோதரர்களே. முஸ்லீம் என்பவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவன். ஒரு வாக்கு கொடுத்தால், அல்லாஹ்வை முன்னிறுத்தி ஒரு வாக்கு கொடுத்தால் அதை முற்றுமுழுதாக நிறைவேற்றுவான். அல் குர்ஆன் சொல்கிறது, உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றுங்கள். இன் அஹ்த கான மஸ்ஊலா, உங்களுடைய வாக்குறுதிகளை குறித்து நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அது யாராக இருந்தால், வாக்குறுதிக்கு மோசடி செய்தால், வாக்கு கொடுத்து அதை செய்யவில்லை என்றால் அதை குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். முனாஃபிக்குடைய தன்மை வாக்குகளாக சொல்லிக்கொண்டே இருப்பான், ஆனால் அதை முழுமைப்படுத்த மாட்டான், அதை நிறைவேற்ற மாட்டான். இன்றைக்கு கடன் வாங்குறான், இந்த டேட்ல தரேன்னு சொல்றான், ஆனால் கொடுக்க மாட்டான், பித்திலாட்டம் செய்வான். இன்றைக்கு கொடுக்க வாங்கல் சகோதரர்களை, முஸ்லிம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை உண்மைப்படுத்தக்கூடியவன், தொழுகையாளர், ஐந்து வக்துக்கும் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர். ஆனால் கொடுக்கல் வாங்கல் அவரை போல மோசமான இல்லாமல் ரஹிம ரப்பி இருக்க மாட்டார், அறிந்தோ அறியாமலோ. இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டும். சொன்னால் அல்லாஹ் கேட்பான், இந்த வாக்குகளை, இந்த வாக்குறுதியை இந்த உலகத்தில் நீ கொடுத்தாய், இதை நிறைவேற்றினாய் என்று அல்லாஹ் அந்த இடத்தில் வைத்து கேட்கும் பொழுது என்ன பதில் சொல்ல போகிறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய போர்க்களம், ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹுல் முஸ்லிமில் பதிவு செய்யக்கூடிய செய்தி. ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக சிறந்த சஹாபி, மிக வீரர். அவருடைய தந்தை ஹுசைன். இருவர் இருவரும் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதரோடு வாழ வேண்டும் என்பதற்காக மக்காவில் இருந்து மதீனாவுக்கு செல்கிறார்கள். மதீனாவுக்கு செல்லும் பொழுது அங்கே சென்று பார்த்தால் அல்லாஹ்வின் தூதரும் இல்லை, தோழர்களும் இல்லை. அப்ப சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வின் தூதர்களும் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்களும் பத்ரை நோக்கி சென்றிருக்கிறார்கள். பத்ருடைய போர்க்களம் சகோதரர்களே, பத்ரை நோக்கி சென்றிருக்கிறார்கள். இப்ப இருவரும் ரொம்ப சந்தோஷம், பத்ரை நோக்கி சென்றிருக்கிறார்கள். போர் என்கிற செய்தி உலா வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நாடினால் அந்த போர்க்களத்திலே நாம் பங்கு கொள்ளலாமே. எவ்வளவு பெரிய அந்த அந்த சிந்தனை பாருங்கள் சகோதரர்களே. ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய தந்தையை அழைத்துக் கொண்டு மீண்டும் அப்படியே வருகிறார் பத்ரை நோக்கி. வரக்கூடிய வழியில் ஃபஅகதஹா குஃபார குரைஷ், ஹுதைஃபா சொல்கிறார்கள், எங்களை குறைஷி காஃபிர்கள் கைது செய்தார்கள், கைப்பற்றினார்கள். கைப்பற்றிவிட்டு ஹுதைஃபா இடத்தில் கேட்கிறார்கள், இன்னக்கும் துரீதூன முஹம்மதன், நீங்கள் முஹம்மதை நோக்கியா செல்கிறீர்கள்? என்ன வீரர் ஹுதைஃபா, மிக சிறந்த வீரர் சகோதரர்களே. ஹுதைஃபா அந்த படையில் இருந்தார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு சிரமம் காஃபிர்களுக்கு. உடனே அந்த இடத்தில் ரசூலுல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி, மா நுரீது, நாங்கள் ரசூலுல்லாஹுவை பார்க்க செல்லவில்லை, மா நுரீது இல்லல் மதீனா, மதீனாவுக்கு தான் செல்கிறோம். மீண்டும் கேட்கிறார்கள், நாங்கள் மதீனாவுக்கு தான் செல்கிறோம். உடனே அவர்கள் சொன்னார்கள், அஹதல்லாஹு வ மீசாகஹு, அல்லாஹ் மீ சத்தியம் செய்யுங்கள். யார் சொல்றா? காஃபிர். அவருக்கு அல்லாஹ் பற்றி தெரியும், குர்ஆன் சொல்கிறது அல்லாஹ்வை பற்றி தெரியும். அல்லாஹ் மீது ஆணை, அல்லாஹ் மீது சத்தியம் செய்யுங்கள், வாக்கு கொடுங்கள், நீங்கள் முஹம்மதை நோக்கி செல்லவில்லை, மதீனாவுக்கு நோக்கி தான் செல்கிறோம் என்று எங்களுக்கு வாக்கு தாருங்கள். ஹுதைபா வாக்கு கொடுத்தார்கள், நாங்கள் ரசூலுல்லாஹை பார்க்க செல்லவில்லை, நாங்கள் மதீனாவுக்கு தான் செல்கிறோம். அப்படியே அவர்களை இருவரையும் விட்டு விட்டார்கள். அப்படியே ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூடாரத்திற்கு அப்படியே மறைமுகமாக வந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு பார்த்தவுடன், ஹுதைஃபாவையும் ஹுசைலையும் பார்த்தவுடனே மிகப்பெரிய சந்தோஷம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னூற்றி பதிமூணு சஹாபாக்கள் தான் இருவர் வந்து விட்டார்கள். போர்க்களத்தினுடைய மிகப்பெரிய வீரர்கள், நுணுக்கங்களை படித்தவர்கள், மிகப்பெரிய வாள் சண்டை போடக்கூடியவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய பயணம் எப்படி இருந்ததுன்னு கேட்கிறார்கள். சொல்லப்படுகிறது, இப்படி இருந்தது எங்களுடைய பயணம், இப்படி இருந்தது யா ரசூலல்லாஹ், காஃபிர்கள் எங்களை பிடித்து விட்டார்கள், நாங்கள் அல்லாஹ் மீது சத்தியம் செய்தால் தான் விடுவோம் என்று சொன்னார்கள், நாங்கள் சத்தியம் செய்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னார்கள், இன்சரிஃப இன்சரிஃப, செல்லுங்கள். நஃபீலஹும் பிஅஹ்திஹிம், நீங்கள் அல்லாஹ்வை முன்னிறுத்தி அந்த காஃபிரிடத்தில் சத்தியம் செய்திருக்கிறீர்கள், அந்த சத்தியத்தை நிறைவேற்றுவது என்பது மிக முக்கியம். காஃபிர்கள் தான் இருந்தாலும் அல்லாஹ்வை முன்னிறுத்தி ஒரு சத்தியம் செய்து விட்டோம், வாக்கு கொடுத்து விட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். ஹுதைபா இப்னு யமான் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஹுசைல் ரலியல்லாஹு தஆலா இருவருமே கவலையோடு அப்படியே மதீனாவுக்கு சென்றார்கள். இப்போ வாக்குறுதிக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த முக்கியத்துவம், நீ ஒன்று கொடுத்தால் நான் இந்த டேட்டுக்கு இந்த பைசாவை தருவேன்னா அந்த ரேட்டு கொடுக்க முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லையெனில் அவரிடத்தில் அதை முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும். இது முஸ்லிமுடைய தன்மை. காசுகளை வாங்கி காசுகளிடத்திலே மிக பெரும் அளவிற்கு மோசடிகளையும் வாக்குறுதி நிறைவேற்றாத நிலையை ஏற்படுத்துவோம் என்று சொன்னால் ஒவ்வொரு காசுக்கும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும்.